கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த யூடியூப் சேனல் வழியாக சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடக்க நூலிலே நாம் வாசிக்கின்றோம், நாம் ஒவ்வொருவருமே கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் பல நேரங்களிலே இதை நாம் உணர்ந்து கொள்ளாமல் வாழ்ந்திருக்கின்றோம். அந்த தருணங்களை நினைத்து நாம் மனம் வருந்துவோம். நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய உருவிலும் சாயலும் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆனால் பல நேரங்களிலே நாம் நன்மையை செய்ய தவறுகின்ற பொழுது, தீமையை நம்முடைய வாழ்க்கையிலே கடைபிடித்து நாம் வாழ்கின்ற பொழுது கடவுளுடைய சாயலை நாம் இழந்து போயிருக்கின்றோம். அதை நினைத்து நாம் மனம் வருந்துகின்ற பொழுது, மனமாற்றம் அடைகின்ற பொழுது, ஆண்டவருடைய மன்னிப்பிற்காக நாம் வருகின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு மன்னிப்பை கொடுக்கின்றார். மன்னிப்பை பெறுகின்ற பொழுது இறை அருளை நாம் ஒவ்வொருவரும் நிச்சயமாக நாம் பெற முடியும். 1 பேதுரு 1வது அதிகாரம் 15வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். உங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்த இறைவன் தூய்மையுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் உங்களுடைய நடத்தையிலெல்லாம் தூய்மையுள்ளவர்களாக இருங்கள். இதுதான் கடவுளுடைய திட்டம். இதற்காகத்தான் நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். கடவுளுடைய உருவிலும் சாயலிலும் படைக்கப்பட்டிருக்கின்ற நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும்? ஒரு குடும்பத்துல பாருங்களேன், ஒரு பிள்ளைங்க, பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைங்க அவங்களுடைய அந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்கின்ற பொழுது, நிறைவேற்றுகின்ற பொழுது நல்லா படிக்கிறாங்க, நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க, குடும்பத்துல இருக்கிற எல்லா வேலையும் பகிர்ந்து கொள்றாங்க, எல்லாமே செய்கின்ற பொழுது, நன்மையை பின்பற்றுகின்ற பொழுது அந்த பெற்றோருடைய மனம் எப்படி மகிழ்ச்சியா இருக்கும். அதே போலதான் கடவுளுடைய உருவிலும் சாயலும் படைக்கப்பட்டிருக்கின்ற நாம் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்பாடுகள் எல்லாமே கடவுளுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் அமைந்திருக்க வேண்டும். நாம் நம்முடைய வாழ்க்கையிலே கற்றுக்கொள்ள வேண்டும். பரிசுத்தமாக, தூய்மையாக, நன்மையை மட்டும் கடைபிடிக்கின்ற மக்களாக வாழ நாம் கற்றுக்கொள்கின்ற பொழுது இறைவன் நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். அவருடைய உடனிருப்பை நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள முடியும். 1 தெசலோனிக்கர் 4வது அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் இவ்வாறாக வாசிக்கின்றோம். கடவுளுடைய திட்டம், ஒரு வீட்டுல வந்து ஒரு குழந்தை, பிள்ளைங்க நல்லா படிச்சு வளர்றாங்க, நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த பெற்றோருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். கேட்கறதெல்லாம் பிள்ளைங்களுக்கு அந்த பெற்றோர் நிச்சயமா வாங்கி கொடுக்கும். அதே போல கடவுளுடைய உருவிலும் சாயலும் படைக்கப்பட்டிருக்கிற நம்மிடம் இருந்து கடவுள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்றே ஒன்றுதான், கடவுளுடைய திட்டம். நம்முடைய வாழ்க்கையில் கடவுளுடைய திருவுளம் என்பது நாம் ஒவ்வொருவருமே தூய்மையாக இருக்க வேண்டும். அதுதான் அந்த அழகான வசனம் சொல்கின்றது. தெசலோனிக்கர் எழுதிய முதல் திருமுகம் 4வது அதிகாரம் 3வது வசனம், நீங்கள் ஒவ்வொருவரும் தூய்மையாக இருப்பதே கடவுளுடைய திட்டம். நாம் முயற்சி செய்வோம், ஜெபிப்போம், மன்றாடுவோம். கிறிஸ்துவ மக்களாக, நன்மையை செய்கின்ற மக்களாக நாம் வாழ வரம் வேண்டுவோம். God bless you all.